ஹலோ எம்மா, எம்மா நீ இங்க ஜனனி வீட்லயே நிக்க, எனக்கு ஒரு வார்த்தை நீ சொல்லலையேம்மா. ஆமா ராணி, ஆமா நேற்று நீங்க போனதுக்கு அப்புறம் தான் நான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருந்தேன். அக்கா எப்படிம்மா உங்களை விட்டாவ? உன் அம்மாலாம் இருப்பா, நானும் ஃபோன் பண்ணியிருந்தேன் ஜனனிக்கு இப்படி உடம்பு முடியலக்கா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பிடிச்ச நல்லா ஏசிட்டு ஃபோனை வச்சுட்டா. அவ கிடக்கா, நீ எத்தனை நாளைக்கு தான் இப்படியே இருக்க போறா பிள்ளை மேலே கோவப்பட்டுக்கிட்டு? பாவம் டி, ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்தப்ப தான் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதான் நானும் ஆதிக்கிட்ட சென்னை நீ கிளம்பி போப்பா, நான் ஒரு ரெண்டு நாள் நின்னுக்கே அப்படின்னேன். ஆமா அவன் நேற்று நைட்டு கிளம்பியாச்சு. ஓ ஆதி கிளம்பியாச்சா? ஆ சரி சரி. ஜனனிக்கு இப்போ எப்படிமா இருக்கு, பரவாயில்லையா? எங்க போட்டு நேற்று நைட்டெல்லாம் ஒரே காய்ச்சல், அழுதுகிட்டே இருந்தா. தூக்கத்துல ஒரே புலம்பல் பார்த்துக்க, நீங்க இங்கிருந்து போயிருங்க, எனக்கு பயமா இருக்கு பயமா இருக்கு, நான் வரமாட்டேன் போகமாட்டேன் அப்படி இப்படின்னு ஏதேதோ சொல்லிட்டு இருந்தா. ஐயா அப்படியா, காய்ச்சல் விடலையோ? இல்ல ராணி, அதானே சொல்லுங்க, என்ன காய்ச்சல் அடிக்க தெரியுமா, நைட்டெல்லாம் காய்ச்சல், தூங்கவே இல்லை, புலம்பிக்கிட்டே இருந்தா. சரின்ட்டு கொஞ்சம் சுடு தண்ணியை போட்டு கொடுத்தேன், குடிச்சா. அந்த இனி படுத்து உறங்கியாச்சு. ஒரு நைட்டு உறங்குறதுக்கே ஒரு ரெண்டு மணிக்கிட்ட ஆச்சு. ஆமா இன்னும் உறங்கிட்டு தான் கிடக்கா. அதான் நான் எந்திரிச்சு இப்போ தான் எந்திரிச்சேன், நைட்லாம் தூங்கல, இப்போ தான் எந்திரிச்சு ஒரு காஃபியை போட்டு என்ன குடிக்கலாம் அப்படின்ட்டு அவளுக்கும் சூடாக கஞ்சியை தான் வச்சு கொடுக்கலாம்னு நான் அடுப்பில் வச்சிருக்கேன். நந்தினியா அவளை இன்னும் எந்திக்கல, உறங்கிட்டு தான் கிடக்கா. ஆமா சரிம்மா, நீ அவளுக்கு ஏதாவது சாப்பாடு எதுவும் செஞ்சு கொடு, நான் மத்தியானம் உங்களுக்கும் சேர்த்து சாப்பாடு வைக்கேன், வரும்போது எடுத்துட்டு வரேன், அவளுக்கு கஞ்சி மட்டும் வச்சு கொடு. அப்படியா, நீ வாரியா? ஆ சரி சரி வா. ஆமாம்மா வாரேன், மத்தியானம் போல வாரேன். ஆமாம் பிள்ளைங்க இப்போ காலேஜுக்கு அவளும் ரெண்டாவது உள்ளவா ஸ்கூலுக்கும் கிளம்ப போறா. கிளம்ப ஆமாம் கிளம்புனதோடி வாரேன். ஆ சரிம்மா. சரி ராணி, நான் இந்த காஃபியை குடிச்சிட்டு காலையிலேக்கு சாப்பாடுக்கு ஏதாவது பண்ணிக்கே, நீ மத்தியானத்தோட வா. சரி வச்சிருக்கா? ஆ சரி. பாவம் பாவம் நைட்லாம் தூங்கவே இல்லை. இந்த காஃபியை கொடுத்துட்டு எழுப்பி விடுவோம். எந்திரிச்சதோடி இந்த சூடாக கஞ்சியை கொடுத்து மாத்திரையும் கொடுத்து பார்ப்போம். காய்ச்சல் விடலைன்னா மறுபடியும் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போக வேண்டியதான். இவர் இங்கே தான் நிற்கிறாரா? இவர்கிட்ட எப்படி பேசுறதுன்னு தெரியலையே. சரி நேற்றே சொல்லணும்னு நினச்சேன், நேற்று வேலை முடிச்சு வரும்போது லேட் ஆயிட்டு அந்த இனி அப்படியே விட்டாச்சு. சரி பேசி பார்ப்போம்.
என்னாச்சு லட்சுமி?
ஒன்றும் இல்லைங்க, உங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஏதாவது வேணுமா?
இப்போ எதுவும் வேண்டாம் லட்சுமி, இப்போ தானே கஞ்சி குடிச்சிட்டு வந்தேன். நீ மத்தியானம் சாப்பிடணும்ல?
எங்க உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
என்னாச்சு லட்சுமி?
எங்க அது வந்து நான் சொல்லுங்க, ஆனால் நீங்கள் கோவப்படக்கூடாது.
ஃபர்ஸ்ட் என்னன்னு சொல்லு.
எங்க அந்த பிள்ளை இருக்கால்ல,
எந்த பிள்ளை?
நம்ம பையன் கல்யாணம் பண்ணிட்டு வந்த பிள்ளை.
ஆமா, அந்த பிள்ளைக்கு என்னவா?
எங்க நீங்க கோவப்படாதீங்க, ஃபர்ஸ்ட் நான் சொல்லதை பொறுமையா கேளுங்க.
சொல்லு.
அந்த பிள்ளைக்கு உடம்பு சரியில்லையா, நல்லா காய்ச்சலா இருக்குன்னு நேற்று ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருந்தாவ. இந்த சின்ன பொண்ணு தான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிருக்கா.
அதுக்கு
எனக்கும் ராணி அக்காளுக்கும் விஷயம் சொல்லதுக்காண்டி ஃபோன் பண்ணியிருக்கா. நானும் ஃபோன் எடுக்கல. அந்த இனி ராணி அக்காளுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லியிருக்கா. ராணி அக்கா ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனவ. என்ன கூப்பிடல. இருந்தாலும் எனக்கு மனசு ஒரு மாதிரி இருந்துச்சு. அதனால நானும் கூட போயிருந்தேன் ஹாஸ்பிட்டலில் அந்த பிள்ளைய பார்க்கறதுக்கு.
எது நீ பார்க்க போனியா? என்னை விட உனக்கு தானே பிள்ளைங்க மேல கோவமா இருந்துச்சு. இப்போ என்ன பாசம் பொத்துட்டு வந்துட்டோ?
அப்படி இல்லைங்க, உடம்பு ஏதோ ரொம்ப சரியில்லை அப்படின்னு தான் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருந்து ட்ரிப்லாம் போட்டு. ராணி அக்கா வந்து ஃபர்ஸ்ட் போகணும்னு நினைக்கல. அவங்க அக்கா இருக்காவல்ல, அந்த பிள்ளையோட அம்மாவுக்கு ஃபோன் பண்ணியிருக்கா. அவங்களும் ரொம்ப கோவப்பட்டிருக்கா போல இருக்கு. சின்ன பொண்ணு ஃபோன் பண்ணி ஒத்தையில ஹாஸ்பிட்டலில் கிடக்காக்கா, வேணா நீங்கள் வந்து பாருங்க, அப்படி இல்லைன்னா நான் என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன், நான் யாருக்கிட்டே எந்த உதவியும் எதிர்பார்க்கல அப்படி இப்படின்னு சொன்னாலா எனக்கு ஏதோ ஒரு மாதிரி இருந்துச்சு.
அந்த பிள்ளைக்கு அம்மைக்கே அவ்வளோ வேண்டாம், அப்புறம் உனக்கு என்ன அக்கறை கூடி போச்சு?
என்னதான் இருந்தாலும் ராம் நம்ம பையன் தானே, நாமளும் ரொம்ப பிடிவாதமாக தான் இருக்கோம். அந்த பிள்ளை அங்கே தனியாக தான் இருக்கு. நாளை பின்ன நம்ம ராம் கிட்ட பேசிடுவோம். அந்த நேரத்தில் அவ இதெல்லாம் நினச்சி நம்ம மேலே வருத்தப்படக்கூடாதுல்ல.
யாரு எப்படி போனா உனக்கு என்ன லட்சுமி? நீ உண்டு உன் வேலை உண்டுன்னு இருந்தானே சொல்லியிருக்கேன். ஊர்ல இருக்கிறவங்க ஆயிரம் பேசுவாங்க, நம்ம கஷ்டம் நமக்கு தானே தெரியும். நம்ம பையன் கல்யாணத்தை எப்படிலாம் நடத்தணும்னு நம்ம ஆசைப்பட்டோம், அதே மாதிரி தானே அந்த பிள்ளை வீட்லையும் அவங்க அம்மா அதனால தான் இவ்வளோ கோவமா இருக்காவ. அவங்க மேல நான் எந்த குறையும் சொல்ல மாட்டேன்.
ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தது ஒரு பெரிய தப்பாங்க.
ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துட்டு வந்தாச்சுல, பார்க்க போ அதுக்கு முன்னாடி என்கிட்ட சொன்னியா? இல்லை, பார்த்துட்டு வந்தாச்சு. சரி விடு, போய் பார்த்துட்டு வந்தாச்சு தானே. இப்போ என்ன எப்படி நல்லா தானே இருக்கா?
அந்த நீ அவங்க பாட்டி ஏதோ வந்திருக்கா போல இருக்கு. இப்போ அவங்க தான் அவ கூட அந்த வீட்டில் இருக்காவளா, ரெண்டு நாள் நின்றுட்டு போறேன் அப்படின்னு சொல்லியிருக்கா போல இருக்கு. அதுக்கப்புறம் ராம் ஊர்லேருந்து வர வரைக்கும் அவ தனியாக தானே இருக்கணும்.
ஏன் நீ போய் நிற்க போறியா கூட?
எங்க பொறுமையா கேளுங்கங்க, நான் என்ன சொல்ல வரேன்னு.
சொல்லி தொலை.
எங்க ராம் வர வரைக்கும் வேணா நம்ம அவளை இங்கே கூட்டிட்டு வந்து நிற்க வைக்கலாமா?
என்ன லட்சுமி சொல்லுங்க, என்ன லட்சுமி சொல்லுங்க நீ? இவ்வளோலாம் என்னை விட நீ கோவமா இருந்த. இப்போ எல்லாரும் சொல்லாவே எல்லாரும் சொல்லாவேன்னு உன் மனசை நீ மாத்திக்கிட்ட.
எல்லாரும் சொன்னாங்க தாங்க. ஃபர்ஸ்ட் எனக்கும் கோவமா தான் இருந்துச்சு. ஆனால் சொல்ல சொல்ல எனக்கும் தோணுச்சு, சரி பெரியவங்க தானே, அவங்க ரெண்டு பேரும் ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிட்டாவ, ஒன்றா சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுவாங்க. இப்போ நம்ம அவங்கள பிரிச்சு விடவா முடியும்? முடியாது. அவங்க முடிவை நம்ம ஏற்றுக்கிட்டு நம்ம கொஞ்சம் பொறுமையாக போகிறதுல தப்பு இல்லைல்ல.
இதை தான் உன்கிட்ட முதல்ல இருந்தே நான் சொல்லிட்டு இருக்கேன். என்னதான் இருந்தாலும் நாளைக்கு நம்ம தான் பார்த்துக்க வேண்டியது அவன் தான். அவனுக்காண்டியாச்சும் நம்ம வந்து ஏற்றுக்கிடுவோம் அப்படின்னு நீ கேட்கல. ஏதோ பெரிய இவ மாதிரி துள்ளிக்கிட்டு திரிஞ்ச. இப்போ ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் சொன்னதோடி உன் மனசை நீ மாத்திட்டியோ?
சரிங்க, உங்களுக்கு பிடிக்கலன்னா நான் எதுவும் பண்ணலை, உங்ககிட்ட கேட்டேன் அவ்வளோதான்.
என்னவாது பண்ணி தொலை. இப்போ ராம் வந்ததுக்கப்புறம் அப்புறம் என்னெல்லாம் தப்பா நினைப்பான். உனக்கு என்ன தோணுதோ அதை செய் லட்சுமி. ஆனா ஒரு விஷயம், அந்த பிள்ளை இங்கே கூட்டிட்டு வந்ததுக்கப்புறம் உன் கோவத்தை காமிக்கிறது அந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது. நம்ம பையனை இழுத்துட்டு ஓடி போயிட்டா அப்படி இப்படின்னு அந்த பிள்ளையை குறை சொல்லக்கூடாது. ஏன்னா நீயா தான் முடிவெடுத்து இந்த வீட்டுக்கு அவளை கூட்டிட்டு வர. அந்த பிள்ளை எப்படி இருந்தாலும் நீ ஏத்துக்கணும்.
ஆ சரிங்க.
சரி எதையாவது பண்ணு. அவன் எப்போ கூட்டு வரலான்னு இருக்கே, பேசிட்டு அந்த பிள்ளைகிட்ட.
இல்லை இப்போதைக்கு அவளுக்கு நல்ல காய்ச்சலாக இருக்குது, எங்கேயும் போக முடியாது. டாக்டர் நல்லா ரெஸ்ட் எடுக்க சொல்லியிருக்காவ. அவங்க பாட்டி ஒரு ரெண்டு மூணு நாள் நிற்பாவலாம், அதுக்கப்புறம் வேணா கூப்பிட்டு வந்துடலாம்.
சரி ஏதோ பார்த்து எடுத்து பண்ணு.
ஆ சரிங்க.
சரி நீ எனக்கு சாப்பாடு எடுத்து போய் இன்னும் கை காலெல்லாம் கழுவிட்டு வரேன்.
ஆ சரிங்க, நான் எடுத்து வைக்கேன்.
இந்த பொம்பளைங்க எப்பதான் மனசெல்லாம் மாத்துக்காங்களோ தெரிய மாட்டேங்குது. கூடயே தான் இருக்காவ, எப்போ எப்படி பேசாவ என்ன பண்ணுகாங்கன்னு நமக்கே ஒரு ஐடியா கிடையாது. இதுங்களோட மனசை புரிஞ்சுக்கவே முடிய மாட்டேங்குது. சரி, நமக்கு எதுக்கு பொம்பளைங்க சமாச்சாரம், அவங்களே பார்த்துக்கிடட்டும்.
பாவம் என்ன டயர்டா தூங்கிட்டு இருக்கா. சரி, இந்த காஃபியை கொடுத்து எழுப்பி விடுவோம். ஜனனி, ஜனனிமா வாங்க பாட்டி. தூங்கி எந்திரிச்சிட்டியா? ஆமா பாட்டி, நீங்க கிச்சன்ல வேலையா நின்னீங்களோ? நான் அப்பவே எந்திரிச்சிட்டேன். ப்ரஷ் பண்ணிட்டு அப்படியே டயர்டா இருந்துச்சுன்னு இதுல வந்து இருந்தேன். அப்படியா? அப்பதே எந்திரிச்சேன்னா பாட்டியை கூப்பிட்டுருக்க கூடாதா? இந்த காஃபி. ஆ கொடுங்க பாட்டி. இப்போ எப்படி மக்களே இருக்கு? காய்ச்சலே பரவாயில்லையா? ம் ஆமா பாட்டி, இப்போ பரவாயில்ல. நேற்று நைட்டு கொஞ்சம் காய்ச்சலாக இருந்து நினைக்க கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு, உறங்கவே முடியல. காலையில் எந்திரிச்சதும் பரவாயில்ல, நல்லா இருக்கேன். சரி, உனக்கு நான் பயிர் போட்டு கஞ்சி வச்சிருக்கேன். நல்லா கஞ்சியை குடி, சூடாக குடி. சூடாக கஞ்சியை குடிச்சிட்டு மாத்திரையும் போடு, அதோட எல்லாம் சரியாயிடும். ம் சரி பாட்டி. காஃபி குடி, காஃபி குடி. உங்க கையால காஃபி குடிச்சாலே எனக்கு தெம்பு வந்துட்டேன். வாலு பாட்டி, நந்தினி எங்க? நீ எந்திக்கலையோ? எங்க இன்னும் உறங்கிட்டு கிடக்கா. எங்க வீட்டுல நின்று இருந்தா நான் ஆறு மணிக்கெல்லாம் எழுப்பி விட்டுறோம்ல. இங்க நல்லதா போச்சுன்னு நல்லா படுத்து உறங்கிட்டு இருக்கா. அடுத்தது அவளுக்கு காஃபி எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு எழுப்பி விட வேண்டியதான். அவ உறங்கட்டும் பாட்டி, எழுப்ப வேண்டாம். அம்மா ஃபோன் பண்ணாங்களா? எங்க பாட்டி, உங்க அம்மாவும் ஃபோன் பண்ணல, உங்க தாத்தாவும் ஃபோன் பண்ணல. நேற்று நைட்டு சொன்னாரு இன்னைக்கு வாரேன், உன்னை பார்க்கறதுக்கு வாரேன் அப்படின்னாரு. எப்படி வராரோ என்னமோ தெரியல. ஆமா, நான் கேட்கணும்னு நினைச்ச மக்களே, நைட்டெல்லாம் ஏதோ கனவு கண்டுட்டே இருந்தியோ? ஐயோ, அதை பத்தி நினைச்சாலே பயமா இருக்கே. என்னாச்சு மக்களே? ஒன்றும் இல்லை பாட்டி, இந்த காய்ச்சலுக்கொன்னும் எதோ நினச்சிட்டே படுத்தேன், அது கனவா வந்திருக்கும்னு நினைக்கேன். மற்றபடி ஒன்றும் இல்லை. அப்படியா? உங்க வீட்டுக்காரர் ஃபோன் பண்ணாரா? இல்லைன்னா நைட்டு ஃபோன் பண்ணுவாரு. நேற்று வேலையாக இருந்தாங்களான்னு தெரியல, ஃபோன் பண்ணலை. அப்புறம் நானும் அப்படியே தூங்கிட்டோம்ல. அதுக்கு அடுத்தது கூப்பிட்டுருக்காரா என்னமோ, ஃபோன் இன்னும் எடுத்து பார்க்கல. எப்படி மக்களே, டெய்லி ஃபோன் பண்ணுவாரா, பேசுவியா? ஆமாம் பாட்டி, டெய்லி கூப்பிடுவாரு. எவ்வளோ வேலை இருந்தாலும் எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் என்ன கூப்பிட்டுட்டு தான் தூங்குவாங்க. பணம்லாம் அனுப்பி தருவாராட்டி? இந்த வீட்டுக்கு வாடகையெல்லாம் கொடுக்கணும்ல, எல்லாமே அனுப்பி தருவாரு. நம்ம வீட்டில் இருந்த மாதிரி நான் இங்கேயும் சந்தோஷமாக தான் இருக்கேன். என்ன அவர் என் கூட இல்லை, அதை பற்றி நினச்சி தான் கொஞ்சம் கவலையாக இருக்குது. மற்றபடி நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அப்படியா? பையன் நல்ல பையனாட்டம் தான் இருக்கான் பார்க்கறதுக்கு. உங்கள் அம்மையும் அப்பாவும் என்னைக்கு புரிஞ்சுக்கிடுவாங்களோ தெரியல. உங்கள் ராணி சித்தியும் அப்பப்போ சொல்லுவா, ராம் ரொம்ப நல்ல பையன், என் வீட்டில் தான் நின்று வளர்ந்தான், எனக்கு அவனை பற்றி தெரியும், அவன் ஜனனியை நல்லா பார்த்துப்பான் அப்படி இப்படின்ட்டு. இன்னைக்கு நம்ம வீட்டில் பேச வரும்போது எனக்கு தோணுச்சு நல்ல பையனாட்டம் தான் இருக்கான் அப்படின்னு. உங்கள் அம்மையும் அப்பா வந்தால் வசதி இல்லை, வீடு இல்லை அப்படி இப்படின்னு ஒவ்வொன்றா சொல்லி இது பண்ணிகிட்டே இருந்தாவ. பாட்டி என்ன மன்னிச்சிடுங்க, நான் இப்படி போகணும்னு நினைக்கவே இல்லை. ஆனால் என்ன பண்ணதுக்கு, அம்மா வேற கல்யாணம் ஏற்பாடு பண்ணதுனால தான் நான் இந்த மாதிரி பண்ணிட்டேன். சரி, என்னதான் வாடி போய் கல்யாணம் பண்ணாலும் நல்ல பையனா தானே பார்த்துருக்கேன். அந்த ஒரு விஷயத்துல எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக தான் இருக்கு. உங்க அம்மா என்னைக்கு புரிஞ்சுக்கிட்டு வருவாளோ. அம்மாவும் சீக்கிரம் வந்துருவாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்கு. பாட்டி அப்புறம் இன்னொரு விஷயம். ஆ என்னம்மா? என்கிட்ட அம்மா பேசலைனாலும் பிரச்சனை இல்லை பாட்டி, தயவு செஞ்சு ஆதிக்கும் நந்தினிக்கும் கல்யாணம் பண்ணி வை வைக்க சொல்லுங்க. ராம் அவங்க அமெரிக்கா போகக்கூடிய அன்னைக்கு தான் அம்மாவும் நந்தினியும் மும்பையிலேருந்து வந்திருந்தாவ. ஏர்போர்ட்ல பேசிட்டு இருக்கும்போது தான் அம்மா சொன்னாங்க, எனக்கு பார்த்த பையனையே தான் நந்தினிக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறாங்க அப்படின்ட்டு. அதை கேட்டதுலேருந்து நந்தினியும் ஒரு பக்கம் ரொம்ப வருத்தப்பட்டா, ஆதியும் ரொம்ப வருத்தப்பட்டா. அவ அப்படியே சொன்னா?
ஆமா, ஒரு பிள்ளைக்காவது எங்களுக்கு பிடிச்ச மாதிரி பையனே பார்த்து நாங்களே கல்யாணம் பண்ணி வைப்போம். பாரு, அவ கல்யாணத்தை நாங்கள் எப்படி ஜாம் ஜாம்னு நடத்த போறோம்னு நீ பார்க்க தானே போற, அப்போ நீ வருத்தப்படுவ அப்படி இப்படின்னு சொல்லிட்டே இருந்தவ. அவ கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு நடத்தணும்னு தான் எனக்கும் ஆசை. அம்மா அப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி அவ கல்யாணம் நடக்கட்டும், எனக்கு அதுல எந்த வருத்தமும் இல்லை. ஆனா தயவு செஞ்சு அவளுக்கு பிடிச்ச பையனையே கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லுங்க. அவளுக்கு ஆதியை தான் பிடிச்சிருக்கு. ஆதிக்கும் நந்தினியும் ரொம்ப பிடிக்கும். ஃபர்ஸ்ட்ல அவங்க தானே முடிவு பண்ணாங்க இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணணும்னு. இப்போ எல்லாமே மாத்தி பேசினா எப்படி முடியும் பாட்டி? அவங்க ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சி போச்சு. அம்மா எதுக்கு இந்த விஷயத்துல இவ்வளோ பிடிவாதமா இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. நீங்க எப்படியாவது பேசுங்க, எல்லாரும் சேர்ந்து பேசி அம்மாவுக்கு புரிய வைங்க. ஆதிக்கு இப்போ வேலை கிடைச்சிட்டு கண்டிப்பா இன்னும் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல அவனுக்கும் கல்யாணம் பண்ணணும்னு அவங்க வீட்லயும் பேசுவாங்க. அத்தையும் இப்போ நந்தினி வேண்டான்னு சொல்லுவாங்களாம். எனக்கு அதான் எதுக்குன்னே புரியல. நான் தானே ஓடி வந்தேன், எனக்கு தானே கெட்ட பேரு, அவளுக்கு என்ன, அவ என்ன தப்பு பண்ணா? எல்லாருமா சேர்ந்து என் தங்கச்சிக்கும் ஆதிக்கும் கஷ்டம் கொடுப்பாங்களோன்னு எனக்கு பயமா இருக்கு. நீ இவ்வளவு அக்கறையோட பேசுறதே கேட்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா என்ன பண்ணதுக்கு உங்க அம்மாவையும் உங்க அப்பாவையும் மாற்றவே முடியாது. உங்க அப்பாவை கூட ஓரளவுக்கு பேசி எடுத்து மாத்திரலாம். ஆனா உங்க அம்மா இருக்காளே, ஏன் அம்மா இப்போல்லாம் ரொம்ப மாறி போயிட்டாவ. அவளும் ஒன்றும் இல்லாத வீட்டில இருந்து தான் அவளுக்கு இவ்வளவு சொத்து வசதின்னு வந்துச்சுன்னு புரிஞ்சுக்க மாட்டேங்கிறா. நீங்க எப்படியாவது பேசுங்க. ஆதி சென்னைக்கு போயிருக்கான். அங்கே போய் அத்தை மாமா கிட்டேயும் நந்தினி விஷயம் பத்தி பேச போறேன்னு தான் போயிருக்கான். அத்தை மாமா கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு அப்புறம் அம்மா அப்பாவும் கடைசி நிமிஷத்துல இப்படி பேசிட்டு இருந்தாங்கன்னா ரொம்ப கஷ்டம். அதனால நீங்க ரெண்டு நாள் இங்கே நின்றுட்டு திருப்பி போனதோடி அம்மா கிட்ட இந்த விஷயம் பத்தி பேசுவீங்களா? சரி மக்களே, நானும் இதை பத்தி பேசணும்னு தான் நினைச்சிட்டு இருந்தேன். அங்கே போனதோடி உங்க அம்மா கிட்ட பேசுங்க. சரி, இந்த காஃபியை குடிச்சிட்டு போயிட்டு கை கால்லாம் கழுவிட்டு வா. காலையில உள்ள சாப்பாடு சாப்பிடுவோம். ராணி சித்தி மத்தியானம் சாப்பாடு கொண்டு வரேன்னு சொல்லியிருக்கா. அப்படியா சித்தி வரேன்னு சொன்னாங்களோ? ஆமா சித்தி வரேன்னா, நீ காஃபியை குடிச்சிட்டு வா, நம்ம போய் கஞ்சியை குடிப்போம். ஆ சரி பாட்டி.